அது வழக்கம் போல திமுக காரங்க ஒட்டுறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த யாரு பேர்ல போஸ்ட் ஒட்டியிருந்தாங்களோ அவர்களே அங்கிருந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த சகோதரி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க சொல்லி இருக்கிறாங்க, எனக்கும் இந்த போஸ்டருக்கும் சம்பந்தம் இல்லை. எங்க போஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கும். தேசிய தலைவருடைய புகைப்படம் இருக்கும், மாநில தலைவருடைய புகைப்படம் இருக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய புகைப்படம் இருக்கும். அதன் பிறகுதான் வேறு எந்த தலைவருடைய புகைப்படமாக இருக்கும். அது அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் இந்த புரோட்டோகாலை ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர் ஃபாலோ பண்ணும். தேசிய தலைவர், மாநில தலைவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அதன் பிறகு வேறு எந்த தலைவராக இருந்தாலும். அப்படித்தான் அமித்ஷாஜியினுடைய போஸ்டர் எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா இவங்க வெறும் அமித்ஷாஜி அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துறோம் அப்படின்னு திமுக காரங்க அள்ளி சில்லி பயல்கள்லாம் யாரோ ஒருத்தருடைய முகத்தை போட்டு ஒட்டி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய பெயரோ தலைவியினுடைய பெயரோ இல்ல தொண்டனுடைய பெயரோ போட்டு ஒட்டுறாங்கன்னா அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர் அல்ல. இரண்டாவது, இன்னைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய எந்த வாதத்தையும் நேரடியாக இன்னைக்கு ஒரு திமுக காரங்கோட எதிர்கொண்டு பேச முடியும். ஒரு விஷயத்தை நாங்க சொல்றோம்னா பதில் அந்த விஷயத்தை நீங்க சொல்றது தப்பு, சொல்றது கரெக்ட், இல்ல உங்க பொய் சொல்றாங்க, எதுவுமே பேச முடியாம ஒரு தேசிய தலைவரை போஸ்ட் ஒட்டித்தான் அவர்கள் நாங்கள் கேவலப்படுத்துவோம் என்று நினைத்தால் திமுக தன்னை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால காவல்துறையிட்ட சொல்லியிருக்கிறோம், இவ்வளவு பிரிண்டிங் பிரஸ் இருக்கு, யார் போஸ்ட் அடிச்சாங்க கண்டுபிடிங்க, அது உங்க வேலை தானே. இன்னைக்கு யாராச்சும் நல்ல விஷயத்தை செய்ய போனாவே தடுக்கிறீங்க. அக்கா தமிழிசை அவங்க போனா தடுக்கிறீங்க, அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவங்க போனா தடுக்கிறீங்க, எங்க அண்ணன் ரமேஷ் இருக்கிறாங்க தடுக்கிறீங்க. இந்த வெள்ளம் செய்றீங்களே, யார் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிங்க, தெரியட்டும். அது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கக்கூடிய கையெழுத்து இயக்கத்திற்கு எந்த அளவுக்கு ஆதரவு பெருகி வருகிறது என்பதற்கு ஒரு சான்று. ஒரு கட்சி அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதை பத்தி நான் கருத்து கூற விரும்பலைங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்கள் கையெழுத்து போடுறாங்க, எந்த அளவுக்கு மக்கள் இதை ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க, அது வந்து நம்முடைய வெப்சைட்டாக இருக்கட்டும் அல்லது வீதி வீதியாக நம்முடைய தொண்டர்கள் செல்லும் பொழுது அந்த கையெழுத்து இயக்கத்துல போடுகின்ற கையெழுத்தாக இருக்கட்டும், எல்லா சாமானிய மனிதர்களும் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த ஒற்றை கையெழுத்தை ஒரு ஒரு சாமானிய மனிதனும் போடுறாங்க. அதனால் நாங்க மே முப்பத் மே கடைசியில தான் எய்ம் வச்சிருந்தோம். அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்தை வாங்கி விடுவோம் என்கின்ற நம்பிக்கை முழுமையா இருக்கு. அதற்கு முன்பாகவே செய்து காட்டி விடுவோம். தமிழகத்தினுடைய அரசியல் புரட்சியாக இது மாற ஆரம்பித்திருக்கிறது. வருகின்ற நாள்ல இன்னும் பல விஷயத்தை நீங்க பாப்பீங்க. நாங்க பத்தாயிரம் கோடி கொடுக்கலன்னா நீங்க காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் உங்களை மாத்திக்கிட்டு மும்மொழி கொள்கையை நாங்க கொண்டு வந்துடுறோம். எதுக்கு அதுக்கு பத்தாயிரம் கோடி வேஸ்ட் பண்ணணும்? பத்தாயிரம் கோடி வேஸ்ட் பண்ணாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் அவங்களாகவே கையெழுத்து போட்டு எனக்கு இது வேண்டும் என்று சொல்லும் பொழுது, நீங்க கொள்ளையடிக்கிறக்கா கமிஷன் அடிக்கிறக்கா உங்களுக்கு இது பத்தாயிரம் கோடி மத்திய அரசு வாரி கொடுக்கணும். அதனால உங்களுக்கு யார் பத்தாயிரம் கோடி கொடுக்குறேன்னு யார் சொன்னா? நான் வேலையெல்லாம் மத்திய அரசுல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோமா? நீங்களா உட்காந்து பத்தாயிரம் கோடி கொடு, பத்தாயிரம் கோடி கொடு, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன்னா உங்களுக்கு யாராச்சும் கொடுக்குறேன்னு நாங்க சொன்னோமா?
அதனால இது எப்படி சொல்றோம்னா, அந்த பகற்கனவும்பாங்க. அதனால் வருகின்ற பணத்தை ஒருவேளை பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் கமிஷன் அடிக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைச்சருடைய தலையில மண்ணுதான் விழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்கன்னா, எப்ப நாங்க எங்க இயக்கத்தை ஆரம்பிச்சோம்? எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை எப்ப அறிவிச்சோம்? லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அறிவிச்சோம். லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிம்பல், அதாவது தாமரை வாங்கிய வாக்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல, கூட்டணி கட்சிகள் வாங்கிய வாக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாருங்க, உறுப்பினர் இயக்கத்தை எப்ப ஆரம்பிச்சோம்? லோக்சபா தேர்தலுக்கு பிறகு. உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு கோடி என்கின்ற இலக்கு எப்ப வச்சோம்? லோக்சபா தேர்தலுக்கு பிறகு. இது கூட தெரியாத ஒரு அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்கார். அதனால எங்களுடைய பலத்தை ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்களா, ஒரு கோடி வாக்கு வந்துருமான்னு எப்ப நீங்க பார்க்கணும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பார்க்கணும். நீங்க பாருங்க, ஒரு கோடியை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்கினா தான் ஆட்சிக்கு வர முடியும். அதனால ஒரு கோடி என்ன, மக்களுடைய அன்பையெல்லாம் பெற ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு கோடி கையெழுத்து என்பதே மிக மிக குறை. அது மக்களுக்கு வந்து அது மூலமா ஒரு செய்தி போகணும், மக்களையும் இணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கறக்காகத்தான். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாக்கட்டுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.